நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் தான் எல்லாத்திற்கும் காரணம், செய்தியாளர் சந்திப்பில் காளியம்மாள் அதிரடி அப்படிங்கிற தலைப்புல தான் நாம இந்த காணொலியை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியில பயணித்த சில பேர் கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியிலிருந்து விலகி மாற்று கட்சியில பயணிச்சு வர்றாங்க. கட்சின்னு ஒண்ணு இருந்தா இந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும். கருத்து வேறுபாடே இல்லை என்றால் தான் அதில் ஆச்சரியம். நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்களின் கட்சியில் கூட அவ்வப்போது நிர்வாகிகள் கருத்து வேறுபாடு காரணமாக விலகி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் யாரும் விதிவிலக்கு அல்ல. ஆனா வெளியில போற நிர்வாகிகள் அவர்கள் எந்த மாதிரியான மனநிலையில போறாங்க, அவர்கள் தலைமைக்கு எதிராக அல்லது கட்சிக்கு எதிராக கூறும் கருத்துக்கள் சமூக வலைதளங்களிலேயோ அல்லது அரசியல் வட்டாரத்திலேயோ மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றப்படும். அந்த நிலையில சமீபத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி சென்ற ஜெகதீச பாண்டியன் அவர்கள் தொடர்ந்து சீமான் அவர்களுக்கு எதிராக பல கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக சீமான் அவர்களுடன் நெருக்கமாக இருந்த ஜெகதீச பாண்டியன் அவர்கள் கூறும் கருத்துக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து தெரிவித்து வரும் அதே நிலையில் சமீபத்தில் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் அவர்களின் மனநிலை என்னவாக இருக்கும், அவர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை எப்போது எடுப்பார் என ஆவலுடன் பல்வேறு கட்சி தலைவர்களும் பல முன்னணி செய்தி நிறுவனங்களும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன. எப்படியாவது ஒரு வார்த்தையாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக காளியம்மாள் அவர்கள் பேசிவிட மாட்டாரா, அதை வைத்து எப்படியாவது நாம் தமிழர் கட்சியின் இமேஜை டேமேஜ் செய்து விடலாம் என பல செய்தி நிறுவனங்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பை சந்தித்த காளியம்மாள் அவர்கள், நான் இவ்வளவு பெரிய உச்சத்தை அடைய அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் காரணம் என்றும், அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் இல்லை என்றால் தான் இவ்வளவு பெரிய உயரத்தை அடைந்திருக்க மாட்டேன் எனவும் கூறியுள்ளார். காளியம்மாள் அவர்கள் இப்படி பேசியிருப்பதை பார்த்த பலரும் சமூக வலைதளங்களில் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியை விட்டு சென்றதற்கு வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார் எனவும், நாம் தமிழர் கட்சியில் விரைவில் காளியம்மாள் இணைவார் என்றும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதேபோல இதற்கு முன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய கல்யாண சுந்தரம் அவர்கள் கூட மாற்றுக் கட்சியில் இணைந்து பயணித்தாலும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான எந்த ஒரு கருத்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில்தான் காளியம்மாள் அவர்களும் கல்யாண சுந்தரம் அவர்களும் விரைவில் நாம் தமிழர் கட்சியில் இணைவார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பலரும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வரும் அதே நிலையில் காளியம்மாள் மற்றும் கல்யாண சுந்தரம் இருவரும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காதது தம்பிகள் மத்தியில் இவர்களுக்கான மதிப்பை இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது.